ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மாதுளை மரத்தில் நிறைய பழம் வந்துருச்சு. அதை கட் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். கிளைமேட் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. மழை வரப்போகுது. இந்த பக்கம் வெயில், அந்த பக்கம் மழை. நல்லா இருக்குல்ல? ஓகே, நம்ம இப்போ பறிச்சுட்டு உள்ளே போய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். குருவி எப்படி கடிச்சு வச்சுருக்குது பாருங்க. அங்கெல்லாம் நல்லா பழுத்து இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக பூ இன்னும் நிறையா வந்துகிட்டே இருக்குது. என்னதான் இது நம்ம வீட்டு மரத்துலேருந்து வந்தாலும் நம்ம இதை கழுவி தான் சாப்பிட்ணும். கழுவிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். வாவ், முத்து முத்தாக இருக்குது பாருங்க. இருங்க, சாப்பிட்டு ஸ்வீட்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். செம்மையாக இருக்குதுங்க. நான் கூட புளிக்குமோ நினச்சேன், அவ்வளோவாலாம் புளிக்கல, நல்லா இனிப்பாக தான் இருக்குது. என்னதான் நம்ம வீட்டில் இருந்து வந்த மரத்தில் சாப்பிட்ற சுகமே தனியாக தான் இருக்குதுல்ல. மரத்தில் இன்னும் நல்லா பழம் வரணும்னா அதுக்கு உங்களுக்கு எதாவது தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நான் எதுவுமே இது உரம் எதுவுமே போடவே இல்லை. அதுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். நிறையா வந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன். Tata, bye.